Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் naanum vlogger. நான் சவுதிக்கு umara செய்ய போகிறேன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக என்னோட உமராவை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு இன்னைக்கு ரெண்டாவது umara பண்ண போகிறேன். ஸோ ஆக்சுவலாக umara பண்ணுறதுக்கு எவ்வளோலாம் செலவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் தான் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போது இந்த மலை தெரியுதுல, மலையும் டனலும் தெரியும். இந்த மலைக்கும் அந்த பக்கத்தில் தான் காபா இருக்குது. ஸோ நம்ம காபாக்கு போகணும் அப்படின்னா இந்த டனல் வழியாக மட்டும்தான் போக முடியும். எங்களோட ரூம் எங்கே இருக்குது அப்படின்னா அந்த தெரியுது இல்லையா கார்னரில், ஸோ அதில் தான் எங்களோட ரூம் இருக்குது. ஸோ இந்த ரூம்ல இருந்து நாங்கள் காபாக்கு போகிறோம் அப்படின்னா இங்கே பஸ் ஃபெசிலிட்டி நிறையா இருக்குது. இங்கே போகிற ஒரு ஒரு பஸ்ஸுமே காபாக்கு போகிறதுக்கு ஃப்ரீ. இங்கேருந்து ஒரு அஞ்சு இல்லை நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஸோ நாங்கள் அந்த மாதிரி தான் நேற்று வந்து எங்களை இங்கே இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்ட பிறகு நாங்கள் umara செய்கிறதுக்கு இங்கேருந்து பஸ் ஏறி போனோம். அங்கே போயிட்டு ஜும்மா தொழுகணும். ஒரு காபால ஜும்மா தொழுகிறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு சிறப்புன்னு தெரியும். ஸோ அங்கே ஜும்மா தொழுவி முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வெளியே வந்து சாப்பிட்டோம். ஏன் அப்படின்னா காலையிலேருந்து நாங்கள் எதுவுமே சாப்பிடாதனால umara செய்யும் பொழுது ஏதாச்சும் மயக்கம் வரலாம், இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்க போது சாப்பிட்டுட்டே வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு தடவையாக சாப்பிட்டுட்டு வந்து umara செய்ய ஸ்டார்ட் பண்ணோம். அசரை தொழுவி முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து umara செஞ்சோம். ஸோ அசர் முடிஞ்சு மகரிபு, இஷா, அப்புறம் ஃபுல்லாக நைட்லாம் நாங்கள் காபால தான் இருந்தோம். ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு உள்ளே போனதோட நம்ம காபாவை பற்றி கேட்குற துவா வந்து பழிக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் துவா கேட்டுக்கிட்டோம். இப்போ நம்ம umara செய்ய போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஸ்டெப்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வர கைடு உங்களுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் umara போகிறீங்க அப்படின்னாலே அதெல்லாம் நம்ம எடுத்து பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சுப்போம். தவாஃப் சுற்றணும், அதாவது காபத்துல்லாவை ஏழு ரவுண்டு சுற்றணும். அஸ்வத், அதாவது ஹஜ்ருல் அஸ்வத் கல்லுக்கும் முன்னாடியிலேருந்து போகும்பொழுது ஓதக்கூடிய துவா, இதெல்லாம் நம்ம கூகுளில் போட்டாலே டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி நாங்கள் வந்து அங்கேயே இருந்து நிறைய துவா எனக்காக, என் ஃபேமிலிக்கு, என் மக்களுக்கு, பலஸ்தீன் மக்களுக்கு, இது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்ட்ஸு, சப்ஸ்கிரைபரு, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் அழுது துவா கேட்டேன். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அந்த துவா எல்லாம் கபூல் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்கள் துவா செஞ்சுக்கோங்க. நான் இந்த umara போகிற வீடியோ போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம kuwait நாட்டில் வரோம். நான் வந்து kuwaitல இருக்கேன். ஸோ kuwaitக்கு வரோம். kuwaitல இருந்து umara செய்கிறதுக்கு ஒரு பாசிபிள் இருக்குது. அதாவது அந்த பாசிபிள் எப்படின்னா, நம்ம வந்து எண்பது தினார் நான் வந்து கொடுத்துருக்கேன். அவங்க எனக்கு விசா எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த விசாவோட காஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா thirty five to forty K D இந்த ரேஞ்ச் வரும். பேலன்ஸ் தான் அவங்களுக்கு வந்து லாபம் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அடுத்ததாக பஸ் இருக்குது, ரூம் இருக்குது, இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் வந்த ட்ராவல்ஸ் என்ன அப்படின்னா ஹைதர் குரூப்ஸ் டிவிஎஸ் ட்ராவல்ஸில் நான் umara வந்தேன் இல்லையா. ஸோ நான் வந்ததுலேருந்து இது வந்து வந்து ஏதோ ஒரு ப்ரொமோஷன் வீடியோ எதுவுமே கிடையாது. ஸோ நான் ஃபஸ்ட் டைம் umara வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட அண்ணன் வந்து இதுக்கு முன்னாடி umara செய்ய வந்திருக்காங்க. ஸோ அவங்க சொன்ன விஷயத்தெல்லாம் பார்க்கும் பொழுதும் எனக்கு நடந்தது பார்க்கும் பொழுதும் என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு தான். ஏன் எதனால சொல்கிறேன் அப்படின்னா, நாங்கள் சொன்னது அவங்கள்ட்ட எங்களை ஜும்மாக்கெல்லாம் எப்படியாச்சும் இங்கே கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஃப்ரண்ட்டில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு வந்தேன். சில கேமராஸ்லாம் அடிச்சிச்சு. ஏன் அப்படின்னா சவுதி ரோட்டில் கேமரா இருக்கிறதே தெரிலங்க. ஒரு ஓரத்தில் குப்பை தொட்டி மாதிரி இருக்குது, அந்த கேமராலாம் அடிச்சிச்சு. காரணம் ஸ்பீடு. நான் கேட்ட கேமரா அடிக்குதே அப்படின்னு அதுக்கு அவங்க சொன்ன பதில், நம்ம என்ன பண்ணுறது, நம்ம வந்து உங்களை வந்து ஜும்மாக்கு கொண்டு போகணுங்கிற நியத்தை நான் வச்சுருக்கேன். ஸோ அதனால் நான் சேஃபாக உங்களை கொண்டு போகிறேன். கேமரா காசு வந்து கூட நம்ம பார்த்துக்கலாம், இருந்தாலும் நான் பார்த்து பார்த்து கேமராவை தான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன், இருக்கிறது தெரிய மாட்டேங்குது, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னாங்க. ஸோ அதே மாதிரி எங்களை ஜும்மாக்கு இங்கே கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. ஜும்மாவில் வந்து நல்லபடியாக முடிச்சுட்டு நாங்கள் ரூம் போட்டோம். அதாவது நாங்கள் எங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் பஸ்ஸில் வச்சுட்டு நாங்கள் umara செய்கிறதுக்கு போயிட்டோம். நைட்டு தான் வந்தோம். ஆனால் எங்களோட பஸ்ஸில் இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து driver ரெண்டு பேர். ஸோ அல்ஹம்துலில்லாஹ் அவங்களை வந்து எல்லாரும் துவா செய்யுங்க. எங் எங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எங்களை ஒரு ரூமில் வச்சு எங்கள் ரூம் கீயை ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு, ஸோ அவங்க வந்தால் கொடுத்துருங்க, அதாவது நாங்கள் பத்து பேர் இல்லையா, அவங்கள்ட்ட கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி எங்களோட திங்ஸ் ஒரு திங்ஸ் கூட மிஸ் ஆகாமல் சேஃபாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ வந்து அவங்கள எந்த டிஸ்டர்பும் பண்ணல. ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட 1day travel, morning ஒம்பது மணிக்கு கிளம்பி அடுத்த நாள் மார்னிங் ஒம்பது மணி, அது கூட கிடையாது. ஏன்னா அவங்க ரூமுக்கு போனது மதியம் மூணு மணியோ என்னவோ தான். ஸோ அவ்வளோ தூரம் அவங்க ட்ராவல் பண்ணி வந்துருக்காங்க தூங்காமல் நமக்காக. ஸோ அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நாங்களே எல்லாத்தையும் எடுத்து அலமதுல்லா நல்லபடியாக முடிஞ்சிட்டு இங்கே ரூமுக்கு வந்தோம். ரூமுமே நல்ல ஃபெசிலிட்டி. ஸோ ஒரு ரூமுக்கு நாலு பேர் தங்கணும். ரூம்லையே எப்படி சொல்கிறது, ஒரு லக்ஸூரியஸான ரூம் தான், சூப்பரான ரூமு, நல்லா இருந்துச்சு. அண்ட் then வேறு என்ன சொல்லணும் ட்ராவல்ஸ் பற்றினா, எங்களை வந்து எங்களுக்கு கைடு இந்த டைம் வரல. எதனால் அப்படின்னா கைடுக்கு கடைசி டைமில் விசா ரினிவல் ஆகலைன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் கைடு வரல. இருந்தாலும் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறோம். எதனாலனா எங்கள் கூட வந்திருக்கிறவங்களுக்கு ஒரு ஆளுக்கு நல்ல டீட்டெயில்ஸ் தெரியும். ஸோ அவர் எங்கள் பத்து பேரை கைட் பண்ணிக்கிறாரு. இந்த மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் கைட் பண்ணி போயிட்டுருக்குறோம். அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி வந்து ரெண்டாவது umara செய்யணும். நான் என்னோட எஹ்ராம் துணியை வந்து துவைக்க கொடுத்துருந்தேன் இங்கே லாண்ட்ரியில். ஸோ அதை எடுக்கிறதுக்காக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. நான் இந்த இப்போ எஹ்ராம் துணி எடுத்துகிட்டு ரெண்டாவது umara செய்கிறதுக்காக போகணும். ரெண்டாவது umara செய்கிறதுக்கு ஒரு எல்லைக்கு போயிட்டு வரணும். ஸோ நாங்கள் வந்து இங்கேருந்து கிளம்பி ஆயிஷா பள்ளி அப்படிங்கிற ஒரு எல்லைக்கு போகிறோம். ஸோ இப்போ எல்லாரும் இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே சாப்பாடெல்லாம் எப்படின்னா கொஞ்சம் ரேட் அதிகம் தாங்க. இல்லை இல்லை நான் சாப்பிட்டா ஜலந்துலா சாப்பாடுலாம் சரி. கொய்த்த கொய்த்த கம்பேர் பண்ணுறதுல சாப்பாடுலாம் எப்படி இருக்கு?
எனக்கு kuwait தான்ப்பா பிடிச்சிருக்கு.
kuwait தான் பெஸ்ட். kuwait أنا حبه كويس.
kuwait தான் பிடிச்சிருக்கு.
Kuwait தான்.
وايد حبه كويس.
எனக்கு சவுதி தான்
ஸோ இங்கே ஃபுட்டுலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகபட்சம் இருபத்தி ஆறு ரியால். இருபத்தி ஆறு ரியால்னால் நம்ம சோ kuwait அமௌண்ட்டுக்கு ரெண்டு தினாரு, ஒன்றரை தினாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு அமௌண்ட்டு. ஏன் அப்படின்னா பன்னெண்டு ரியால் ஒரு தினார் வரும். ஸோ சாப்பாடு நம்ம வந்துட்டோம்லே, அதான் ஒரு பரோட்டா வாங்குகிறோம் அப்படின்னா ரெண்டு ரியாலு. ஸோ அது கூட ஒரு கிரேவி வாங்கினா பதினஞ்சு ரியாலு. ஸோ அப்படியே வச்சு தான் நாங்கள் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடித்தோம். நம்ம kuwait இருக்கிற மாதிரி இந்த ஈரானி குபுஸ்லாம் இல்லைங்க, டீல தொட்டுக்கு அடித்து நோத்துறதுக்கு. இங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. அதுமாரி இந்த பரோட்டாவுமே அந்த அளவு சாஃப்ட்லாம் கிடையாது. ஃபுட்டு என்னை பொறுத்த வரைக்கும் இது மெயினாக எல்லாருமே வந்துட்டு போகிறனால ஃபுட்டுக்கு அப்படி கிடையாது. பட் இதை விட்டு நம்ம வெளியே போனோம் அப்படின்னா சவுதியில் நல்ல நல்ல ஹோட்டல்ஸ் அண்ட் then நம்ம இருக்கு, நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு வரல இல்லையா? ஸோ அதனால் இங்கே கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து ஹரம் ஷரீஃப் போனோம். இதுதான் எங்களோட ஃபுல் தாட்டாகவே இருக்கிற காரணம். ஸோ இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்புறதுக்கு இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஆகும். போயிட்டு ஆயிஷா பள்ளியிலேருந்து எஹராம் அணிஞ்சு நாங்கள் கேபாவில் போவோம். ஸோ நான் போகிறத என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சால் எடுக்கிறேன். ஏன்னா நான் umara செய்ய போகிறேன். என்னோட கான்சென்ட்ரேஷன் ஃபுல் அண்ட் ஃபுல் உமரால தான் இருக்கணும். நான் வீடியோ எடுக்க இப்படி தூக்கிட்டேன் அப்படின்னா என் கான்சென்ட்ரேஷன் இதில் வந்துடும். ஸோ இது வந்து நான் இப்போ ஏன் எடுக்கிறேன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு, ஸோ நான் காபாவில் போயிட்டு நான் vlog-ஆ பண்ண முடியலனாலும் ஜஸ்ட் கிளிப்ஸாக என்னோட தவாஃப் முடிச்சுட்டு நான் எடுத்து வச்சு அதை உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதை பார்க்கும்பொழுது காபாலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையாக லைஃப்பில் ஒரு நாள் இங்கே வந்துடணும். உண்மையாக எனக்கு அந்த இடத்த இப்படி பார்த்தோன்னே இப்படி கீழே குனிஞ்சிட்டு தான் போயிட்டு இப்படி அண்ணாந்து காபாவை பார்த்தோம். உடம்பு சிலுத்து கண்ணிலேருந்து தண்ணி. எனக்கு மட்டும் இல்லை, எங்கள் கூட வந்த எல்லாருக்குமே. ஸோ அந்த டைமில் கேட்குற துவா உண்மையாக அந்த துவா எல்லாத்தையும் இறைவன் கபூல் செய்யணும் நான் கேட்டுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் நான் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் umara செய்கிறதுக்கு வரீங்க அப்படின்னா செலவு எவ்வளோ வரும் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுநூறு ரியால்லேருந்து ஆயிரம் ரியால் நம்மள நம்ம பண்ணுற ஒரு செலவை பொறுத்து இருக்குது. அதாவது இப்போ எங்களுக்கு வந்து ஹிந்தி பேச தெரியும், அரபி பேச தெரியும். ஸோ ஒரு ஹோட்டலுக்கு போய் நாங்கள் பேரம் பேசுகிறோம், ஒரு திங்ஸ் வாங்கும் பொழுது பேரம் பேசுகிறோம். இப்போ உதாரணத்துக்கு இந்த மொட்டை அடிக்கிறதுக்கு நம்ம ஷஃபா மருவா அது முடிஞ்ச உடனேயே எங்களை வந்து வெளியே வந்தோம்னா எல்லாருமே இழுத்தாங்க, வாங்க வாங்க மொட்டை அடிக்க மொட்டை அடிக்க வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எவ்வளோன்னு கேட்டால் ஒரு ஆளுக்கு இருபது ரியால் சொன்னாங்க. ஸோ நாங்கள் அப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் வெளியே வந்தோம், அந்த பெரிய கிளாக் டவர் ஒன்றுக்கிட்ட வந்தோம். ஸோ அங்கே வந்து கேட்டோம் எவ்வளோ அப்படின்னு, பத்து ரியால் சொன்னாங்க. நாங்கள் சொன்னோம் பத்து பேர் இருக்கோம், அஞ்சு ரியாலுக்கு அடிச்சு தர முடியுமா அப்படின்னு. உடனே ஏழரை ரியால் சொன்னால் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இறங்கியாச்சு. சில பேர் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் காசு செலவு போனால் போயிட்டு போட்டோம் அப்படின்னு நினைப்பாங்க. பரவாயில்ல இருபது ரியால் என்ன ஆக போகுது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு ஆயிரம் ரியால் நம்ம கையில் செலவுக்கு எடுத்துக்கலாம். இல்லை சில பேருக்கு வந்து அமௌண்ட்டு கம்மியாக இருக்கும். ஸோ அவங்கெல்லாம் ஒரு எழுநூறு ரியால் கையில் வச்சுருந்தா ஸோ அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக umara முடிச்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே நிறைய பேர் இப்போ நாங்களே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடித்தோம். முடிச்சுட்டு நாங்கள் ரூமுக்கு போனோம். எங்களோட இதெல்லாம் இங்கே தான் துவைக்க துவைக்க கொடுத்துருந்தோம் ஹராம் துணியை. ஸோ போகும்பொழுது எங்கள் கையில் சாப்பாடு கொடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி சாப்பாடும் இங்கே கிடைக்கிது. ஸோ அதை வாங்கி கூட நம்ம மதியம் பிரேக் லஞ்சை முடிச்சலாம். அந்த பிளானில் தான் நாங்கள் ரூமில் வச்சுருக்கோம். ஸோ நாலஞ்சு பேர்.
இந்த மாதிரி இருக்குது. ஃபுட்டுக்கு எக்ஸ்பென்சிவ் அப்படிங்கிறது இவ்வளோ தான் ஆகும். அதாவது ஆயிரம் ரியால் அப்படிங்கிறது நம்ம kuwait தினாருக்கு கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா எண்பது தினார் வரும். ஸோ அதாவது அறுபது தினார்லேருந்து எண்பது தினார் வரைக்கும் நமக்கு செலவு வரும். இல்லைப்பா நான் செலவு ரொம்ப சிக்கனமாக பண்ணுவேன், நான் வீட்டுக்கு எந்த திங்ஸும் நான் வாங்க மாட்டேன், நான் வந்தால் umara செய்கிறது ஒரு வேளை தான் நான் என்னால் சாப்பிடுவேன், நான் மற்ற டைம்லாம் எப்படி கிடைக்குதோ பார்த்துப்பேன், நான் சிம்பிளாக ஒரு சப்பாத்தி ஒரு டீயோட ஓட்டுவேன் அப்படின்னா கம்மியான செலவு தான் வரும். ஸோ இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக சாப்பிட்டுட்டு எல்லாருமே போகணும். இதுதான் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம உள்ளே போயிட்டு உள்ளே சுற்றுறோம் அப்படிங்கும் பொழுது நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் தான் நம்மளோட அந்த க்ரௌடில் போயிட்டு வர முடியும். ஸோ இது எங்களோட எஹராம் துணி துவைக்க கொடுத்தோம், வாங்கியாச்சு. இதுக்கு இருபது ரியால், அதாவது நம்ம ஊர் kuwait காசுக்கு ரெண்டு தினார். ஸோ இந்தியாவுக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு எடிட் பண்ணும்போது கீழே போட முடிஞ்சால் போடுறேன். அநேகமாக ஐநூறுரூவா வரும்னு நினைக்கிறேன். ஸோ காசெல்லாம் பார்த்து இங்கே வரலங்க, வந்தோம் நல்லபடியாக umara முடிக்கணும் தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் umara செஞ்ச பத்து பேரில் கொஞ்சம் பேர் இங்கே இருக்கோம். ஸோ எப்படி இருந்துச்சு umara செஞ்சோமே எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்கள் பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. நீங்கள் தான் நல்லா பேசுவீங்க.
அல்ஹம்துலில்லாஹ், நல்ல பரக்கத்தா இருந்துச்சு. அல்லாஹ் எங்களுக்கு மழையெல்லாம் கொடுத்தான். இந்த கிருபை யாருக்கும் கிடைக்காது.
அது செம்மப்பா, அது அது சரியான இது.
அல்ஹம்துலில்லாஹ், பரக்கத்தா இருந்துச்சு.
அல்ஹம்துலில்லாஹ், பரக்கத்துப்பா, ரஹமத்தோட ரஹமத்தோட இது பரக்கத்து பரக்கத்து.
ரஹ்மத்தோட பரக்கத்தா இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ்,
ஸோ உண்மையாக சொல்ல போனால் நாங்கள் umara செய்யும் பொழுது மழை,
அது யாரும் எதிர்பார்க்கல. எல்லாத்துக்கும் அடிக்கிற வெயில் நமக்கு போனப்ப
சரியான மழை.
நாங்கள் போகும்போது மழை, அது எங்களுக்கே உண்மையாக செம்ம ஒரு சந்தோஷம்.
அல்ஹம்துலில்லாஹ் கிடைச்சிச்சு.
மழையில் நின்று நாங்கள் மகரிப் தொழணும், தவாஃப் சுற்றினோம்.
அம்மே அம்மே.
ஸோ ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். இருந்தாலும் உடம்பு என்ன வேணாலும் ஆகிட்டு போட்டோம், இதெல்லாம் கிடைக்காத ஒரு இது இல்லையா? ஸோ அதனால் இப்போ நாங்கள் எங்களோட எஹராம் துணியை வாங்கிட்டு நான் போயிட்டு இங்கேருந்து கிளம்பி டாக்ஸி பிடிச்சி ஆயிஷா பள்ளிக்கு போவோம். அதாவது ஆயிஷா பள்ளிக்கு போகிறதுக்கு டாக்ஸி ஒருத்தவங்க ஒருத்தவங்க நம்ம பேசுகிறத பொறுத்து இருக்குது. இப்போ இந்த இடத்துல தான் டாக்ஸி நான் பேசினேன். ஃபஸ்ட்டு அவங்க சொன்னது முப்பது ரியால் ஒரு ஆளுக்கு வேணும்னாங்க. அப்புறமா நான் சொன்னேன் அவ்வளோலாம் தர முடியாது, எட்டு ரியால் போயிட்டு வரலாமா அப்படின்னு கேட்டேன். ஸோ அதெல்லாம் சரி வராது, எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்க. நிறைய பேர் இருக்குன்னு சொன்னதோட அப்புறமா நாங்கள் ஒரு பன்னெண்டு பேருக்கு பத்து ரியால் போட்டுக்கிட்டாங்க. ஸோ அதனால் இப்போ நாங்கள் ரூம் போயிட்டு எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பி ஆயிஷா பள்ளிக்கு போகிறோம். பத்து ரியால். ஸோ பதினஞ்சு ரியால் நீங்கள் ரெண்டு மூணு பேர் போனீங்கன்னா பதினஞ்சு ரியால் வரும். சில பேர் இருபது ரியால் கேட்பாங்க. நம்ம பேரை பேசணும். ஸோ பேசினா தான் இங்கெல்லாம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் போயிட்டு ஆயிஷா பள்ளி போயிட்டு நான் அல்லாண்டு umara ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா நல்லா வீடியோஸ் எடுக்க முடிஞ்சால் கண்டினியூ பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். அல்லாண்டு நாங்கள் இப்போ ஆயிஷா பள்ளிக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டோம். டாக்ஸி பிடிச்சி சொன்ன மாதிரி தான் அஞ்சு ரியாலு அஞ்சு ரியாலு போகிறதுக்கு அஞ்சு வரத்துக்கு அஞ்சு. ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் லொஹர் முடிச்சுட்டு ரிட்டர்ன் அப்படியே ஹரம் ஷெரீஃப் வந்தோம் அப்படின்னா, அதாவது எங்கள் திங்ஸ்லாம் ரூமில் வச்சுட்டு அப்படியே நேராக ஹரம் ஷெரீஃபுக்கு பஸ் ஃப்ரீ பஸ் வந்தேன்ல, ஸோ அந்த ஃப்ரீ பஸ்ஸில் நாங்கள் ட்ராவல் பண்ணி நேராக ஹரம் ஷெரீஃப் போனால் umara செய்ய ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். ஸோ நான் இங்கேருந்து umara செஞ்சுட்டு வேறு எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது தெரியல, எல்லாம் அல்லாவோட நாட்டம், பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஆக்சுவலாக இதுதான் ஆயிஷா மஸ்ஜித். ஸோ இங்கே தான் வந்துட்டு இது எஹ்ராம் கட்டுறது, மீ இது ஒரு மீகாத்து எல்லை.
இது ஒரு எஹ்ராம் கட்டுறது, இது ஒரு ஒரு மீக்காத்து.
இங்கே வந்து நாங்கள் ரெண்டாவது umara செய்யறதுக்காக இங்கே வந்து எஹ்ராம் கட்டிட்டு ஸோ நாங்கள் umara செய்ய போகிறோம். இன்ஷால்லா எங்கள் umara வந்து கபலா ஒன்று சொல்லிட்டு பார்க்குறவங்க துவா செய்யுங்க. இன்ஷால்லா இந்த வீடியோ பார்க்கும்பொழுது நாங்கள் umara செஞ்சு முடிச்சிருப்போம். எல்லாரும் நாங்கள் இங்கேருந்து லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் அப்படி சொல்லிட்டு எஹ்ராமோட அணைஞ்சதுலேருந்து நம்ம சொல்லிக்கிட்டே நம்ம ஹரம் ஷரீஃப் வரைக்கும் போக வேண்டியதான். அல்லாண்டு நாங்கள் இங்கே umara பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறோம். லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க் லா ஷரீக லக். ஆக்சுவலாக இப்போ நாங்கள் பள்ளிக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இதுலேருந்து இந்த ரைட் சைடில் தான் ரசூல்லா வாழ்ந்த வீடு. இந்த எல்லோ கலரில் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இது இப்போ நாங்கள் போயிட்டு ஒது செஞ்சுட்டு எங்கள் உமராவை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இங்கே செம கூட்டமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து லீவ் டைமா, ஸோ அதனால நிறைய பேர் umara செய்கிறதுக்கு வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால செம்ம கூட்டமாக இருக்கான். விளாண்டு எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் umara சிறப்பாக முடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஸோ நான் உள்ளே போகிறேன். உள்ளே போயிட்டு umara முடிச்சுட்டு வீடியோவை நான் கண்டினியூ பண்ணுறேன். இதுதான் மணிக்கூண்டு, கிளாக் டவர்.
இதை மட்டும் எடுங்க, எதுவும் எடுக்காதுல, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இதை மட்டும் நீ கான்சன்ட்ரேட் பண்ணு. அதை மட்டும் வை.
وسلم. وسلم. ربنا لا تؤاخذنا إن نسينا حبب إلينا أخطأنا.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியாக உமராவோட ஏழு தவாஃப் சுத்த முடிச்சுட்டு இப்போ சஃபாலேருந்து மருவாக்கு தொங்கோட்டம்னு சொல்லுவாங்களா, அது ஓட போகிறோம். இதுதான் சஃபாவுடைய மலை. ஸோ இங்கேருந்து அந்த சைட் லாஸ்டில் மருவா. ஸோ நாங்கள் இப்போ சஃபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மருவாக்கு போக போகிறோம். எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா, மாஷா அல்லாஹ். இதுலேருந்து அந்த லாஸ்டில் மருவா. இது இடையில மட்டும் ஒரு பச்சை லைட் எரியும், அந்த இடத்துல மட்டும் ஆண்கள் வந்து ஓடணும். இன்ஷா அல்லாஹ் இது வந்து ஏழு ரவுண்டு சஃபாலேருந்து மருவாக்கு. அதை முடிச்சுட்டு நான் வந்து முடிவெடுக்கும் பொழுது umara வந்து கம்ப்ளீட் ஆகும். இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் துவா செய்யுங்க. கடைசியாக வந்து வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன்.
ஸோ அல்ஹம்துலில்லாஹ் என்னோட தவாஃப் ரவுண்டை முடிச்சுட்டு சஃபால இருந்து மருவாக்கு ஏழு ரவுண்டு எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இப்போ இஷாவே இங்கேயே தொழுவியாச்சு. தொழுவிட்டு இப்போ முடி எடுக்கிறதுக்காக போகிறோம். என்னடா மண்டையில் இருக்கு முடி எடுக்கிறதுன்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலாக umara அப்படின்னு முடித்தோம் அப்படின்னாலே முடி எடுக்கணும். ஸோ அதனால் இன்னொரு மொட்டை அடிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. ஸோ இன்ஷா அல்லாஹ் போயிட்டு இந்த மொட்டை அடித்தோம் அப்படின்னா நம்மளோட umara முடிஞ்சிட்டு முடிச்சுட்டு நம்ம போய் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கினா காலையில் ஃபஜருக்கு ஹரம் ஷரீஃப் வந்து தொழுவிட்டு தவாஃப் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி தான் umara இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடியை எடுத்து என்னோட உமராவை முடிச்சிட்டேன். ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ பார்க்குற உங்களில் எல்லாருமே இன்ஷா அல்லாஹ் umara செய்யணும். ஸோ அதுக்கான நியத்து வச்சிங்க அப்படின்னா இறைவன் நாடிடுவான். ஸோ நான் வந்து நியத்து ரொம்ப வருஷம் முன்னாடியே வச்சேன். ஸோ திடீர்னு நாடினது ஒரு பெரிய விஷயம். Dream come true அப்படின்னு சொல்லுவாங்களே, அதுதான் வேற மாதிரி உண்மையான ஒரு செம ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ umara முடிச்சுட்டு எங்கே போகிறோம் அப்படிங்கிறது எங்களுக்கே தெரில. நாங்கள் வந்து சாப்பிட தான் போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் எல்லாரும் umara செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணுங்க. கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். நான் வந்து இந்த டிராவல்ஸில் தான் போவேன், அந்த டிராவல்ஸில் போவேன்னு சொல்ல. ஸோ உங்களோட விருப்பம் உங்களோட செலவுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் umara செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் ஒன்று என்ன சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் umara செஞ்சு முடிச்சுட்டு வெளியே வரும் பொழுது முடி, அதாவது மொட்டை அடிக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் அவங்களை வந்து கூப்பிடுவாங்க நீங்கள் வெளியே வரும் பொழுது. ஸோ அவங்கள்ட்டலாம் போனீங்கன்னா இருபது ரியாலு முப்பது ரியாலு அந்த மாதிரிலாம் காசு கேட்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி ஒரு டவர் இருக்கும், கிளாக் டவர். ஸோ அது உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கடை இருக்கும். அங்கே வந்து கொஞ்சம் பேரம் பேசினா ஏழு ரியால் லாஸ்ட் அஞ்சு ரியாலுக்கும் அடிச்சு கொடுப்பாங்க. பட் நாங்கள் ரொம்பலாம் பேரம் பேசல, நான் சும்மா பேரம் பேசி பார்த்தோம், ஏழு ரியால் ஓகேன்னு சொல்லிட்டு மொட்டை அடிச்சாச்சு. ஸோ இதுதான் umara ப்ராசஸ். ஸோ இதில் நான் தெளிவாக கரெக்டாக இதுதான் அதுதான் அப்படிங்கிறது சொல்ல, நான் எப்படி பண்ணேன் எப்படியெல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே கேட்குற துவா அண்ட் then என்னென்ன எப்படி எப்படி கரெக்டாக ப்ரொசீஜர் படி பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ என்னை விட எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது இதை பற்றின நல்ல டீட்டெயில்ஸ் தெரிஞ்சவங்க இருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்டு நல்ல விதமாக தெரிஞ்சுக்கிட்டு உங்களோட உமராவை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். ஸோ அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் வந்து மீட் பண்ணுறேன். Bye bye, see you.